Good morning friends, welcome to our Arasu Velaivaippu Thagavalgal YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறையிலேருந்து வெளிவந்திருக்க புதிய அரசு வேலை வாய்ப்பிற்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 12th pass பண்ணியிருக்கணும். டிகிரி டிப்ளமோ பண்ணி தான் இந்த ஜாப்க்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து 28,000 சொல்லியிருக்காங்க. ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 29ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 38 மாவட்டத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் அந்த சேனலுக்குள்ள முதல் முறையாக வரீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிரவுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது அந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இங்கே உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. Name of the post applied ஃபார்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு அதில் என்ன ப்ராஜெக்ட் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. நேம் ஆஃப் the ப்ராஜெக்ட்டில் உங்களுடைய ஃபுல் நேம் வந்து கேபிட்டல் லெட்டரில் நோட் பண்ணிவிடுங்க. உங்களுடைய mother name, father name, husband name, அடுத்து பார்த்தீங்கன்னா கார்டியன் நேம் அண்ட் இவங்களுடைய ஃபோன் நம்பரையும் நோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய phone number and email ID note பண்ணிவிடுங்க. Permanent address, date of birth, age, அடுத்து உங்களுடைய கம்யூனிட்டி மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்து நீங்கள் மேரிடா அன்மேரிடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டிக் பண்ணிவிடுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலையும் மென்ஷன் பண்ணிவிடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதற்கான டீட்டெயிலையும் ஃபில் பண்ணிவிட்டு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ரெஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதற்கான நம்பரையும் இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. சப்போஸ் இந்த ஜாப்க்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா எப்போ வந்து ஜாபில் ஜாயின் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ வாரியத்திலேயோ அல்லது நீதிமன்றத்திலேயோ நீங்கள் எப்பயாவது அன்ஃபிட்னு சொல்லி ஏதாவது டிக்ளேர் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எஸ்ஆ நோவாங்கிறது மென்ஷன் பண்ணிவிடுங்க. டெக்ளரேஷன் படித்து பார்த்துட்டு டேட்டையும் பிளேஸையும் ஃபில் பண்ணிவிடுங்க. சிக்னேச்சர் ஆஃப் the கேண்டிடேட்டில் உங்களுடைய சைன் பண்ணிவிடுங்க. இதுதான் அந்த ஜாபுக்கான notification form. ICMR National Institute of Virology Bangalore யூனிட்லேருந்து கொடுத்துருக்காங்க. அதாவது Department of Health Research, Ministry of Health and Family Welfare, Government of India பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. இதில் போஸ்டிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டெம்பரரி கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட் அண்ட் இன்டர்வியூவில் மூலியமாக தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா place of interview and written test எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜனவரி 29 தான் சொல்லியிருக்காங்க. அதற்கான பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ICMR National Centre for Disease Informatics and Research, Near International Airport, Trumpet Bus Stop, Poojanahalli Road, Kannamangala Post, Devanahalli Taluk, Bangalore 562110, Karnataka. இங்கே தான் வந்து இன்டர்வியூ நடக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நேம் ஆஃப் the post பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் டெக்னிக்கல் சப்போர்ட் 2ன்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 5 வேகன்சிஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதுவையும் கம்யூனிட்டி வரைய கொடுத்துருக்காங்க. யூஆரில் 2ம், எஸ்டியில் ஒரு வேகன்சிஸ், ஓபிசியில் ஒரு வேகன்சிஸ், எஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேகன்சிஸும் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 24,500 சொல்லியிருக்காங்க பெர் மந்த்துக்கு. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து 12th வந்து சயின்ஸ் எடுத்து படிச்சிருக்கணும். ப்ளஸ் டிப்ளமோவில் டிஎம்எல்டி, எம்எல்டி இன்ஜினியரிங் பண்ணியிருக்கணும். 5 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க இந்த ரிலவெண்ட் ஃபீல்ட் அண்ட் சப்ஜெக்டில். டிசரபிள் குவாலிஃபிகேஷனாக பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்சி அண்ட் எம்எஸ்சியில் மைக்ரோபயாலஜி, பயோடெக்னாலஜி பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இதுலேன்னு பார்த்தீங்கன்னா diagnostic laboratory, cell culture, ELISA, PCR சீக்வன்சிங்கில் experience இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா knowledge of computer application and report prepare பண்ணுறதுலையும் report prepare பண்ணுறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 30 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த போஸ்டிங் வந்து நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இதோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். World Health Organization National Polio Surveillance Programme இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் டெக்னிக்கல் சப்போர்ட் 3ல் கொடுத்துருக்காங்க. ஒரு வேகன்சிஸ் தான் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க ஓபிசி கேட்டகரிக்கு. இந்த ஜாபுக்கான இன்டர்வியூ ஜனவரி 29 தான். சேலரி வந்து 28,000 சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் மைக்ரோபயாலஜி, பயோடெக்னாலஜி, விராலஜி, பயோகெமிஸ்ட்ரியில் வந்து 3 இயர் கிராஜுவேட் பண்ணியிருந்தால் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். கூடவே வந்து 3 இயர் எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டிருக்காங்க. அல்லது நீங்கள் பிஜியில் மைக்ரோபயாலஜி, பயோடெக்னாலஜி, விராலஜி, பயோகெமிஸ்ட்ரி பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து 35 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கான ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா congenital rubella syndrome surveillance project வந்து பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரிப்போர்ட்டிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ அண்ட் ரிட்டன் டெஸ்ட் வந்து 8:30 to 9க்குள்ளே வந்து நம்ம அங்கே வந்து அசம்பிள் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து பார்த்தீங்கன்னா written test and skill test வந்து கண்டக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கொஷின் பேப்பர் பார்த்தீங்க அப்படின்னா எசென்டியல் குவாலிஃபிகேஷனுக்கான சப்ஜெக்ட் ரிலேட்டடாக தான் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா general knowledge, reasoning skills, quantitative analysis, languages and general aptitude இதை பற்றியும் கேட்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட் அண்ட் ஸ்கில் டெஸ்ட்டில் நீங்கள் குவாலிஃபை ஆனால் தான் இன்டர்வியூக்கு வந்து உங்களை செலக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸில் தான் வந்து நமக்கு இன்டர்வியூ அண்ட் ரிட்டன் டெஸ்ட் எல்லாமே வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஷார்ப்பாக 9க்குள்ளே அங்கே வந்து அசம்பிள் ஆக சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபில் பண்ண அப்ளிகேஷன் எடுத்துகிட்டு போகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா original document and one set of photo copies in their proof. உங்கள்கிட்ட என்னென்ன ப்ரூஃப், அதாவது educational qualification, experience, age and identity அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இருக்கோ எல்லாமே வந்து one set of xerox photo copies வந்து வச்சுக்க சொல்லியிருக்காங்க.
அப்ளிகேஷன் வந்து எதாவது ஃபில் பண்ணாமல் இருந்தாலும் இன்கம்ப்ளீட்டாக இருந்தால் கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணும்பொழுது உள்ளே வந்து calculator, log tables, electronic devices இதெல்லாம் வந்து அலோட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதையும் இவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் அப்படின்னு நீங்கள் ரீகால் பண்ணிக்கோங்க. மொத்தம் 28 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கடைசியாக 28ல் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் ஃபில் பண்ண அப்ளிகேஷன் ஒன்று எடுத்துக்கணும். Colour photograph, passport size colour photograph வேணும்னு கேட்டிருக்காங்க. பயோடேட்டா அண்ட் ரிலவெண்ட் டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாமே ஒரிஜினலும் எடுத்துக்கணும். ஒரு செட்டு வந்து ஜெராக்ஸ் காப்பீஸும் எடுத்துக்கணும். செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பீஸாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், அதில் பார்த்தீங்க அப்படின்னா 10th 12th இந்த மார்க் ஷீட் எல்லாமே அதில் வரும். Experience certificate, age, community certificate. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ ஐடி, அதுக்காக Aadhaar card, Indian passport, PAN card, driving licence இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். கம்பல்சரி இதெல்லாமே எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இது முற்றிலும் டெம்ப்ரவரி போஸ்டிங்ஸ் தான். நோட்டிஃபிகேஷன் நல்லா தெளிவாக படித்து பார்த்து அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.